He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
இத்தனை ஆண்டு என்னுடைய பாராளுமன்ற வாழ்க்கையிலே இத்தனை ஆண்டுகளில் நான் முதல் முறையாக பீகாருடைய பட்ஜெட்டை பார்க்கக்கூடிய வாய்ப்பு, கேட்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுக்கு சில பேர் பதில் சொன்னாங்க, கனிமொழிக்கு பட்ஜெட் புரியுமா? ஏன் எங்களுக்கெல்லாம் பட்ஜெட் புரியாது. பட்ஜெட்டை சில பேர் மட்டும்தான் எழுத முடியும், சில பேர் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் அந்த காலம் மாறிவிட்டது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உங்களை விட தெளிவாக திறமையோடு ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தை சார்ந்தவள் என்ற பெருமை எனக்கு இருக்கிறது. நீங்க ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிங்கிறீங்கல்ல, தமிழ்நாட்டுடைய ஜிஎஸ்டி தேசிய ஜிஎஸ்டியை தாண்டி போயிட்டு இருக்கு. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்த ஓபிசின்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் நடத்தக்கூடிய ஆட்சி தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு எல்லாருக்குமான ஒரு திராவிட மாடல் ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட நம்முடைய ஜிஎஸ்டி பங்களிப்பு ஒரு காலகட்டத்துல நம்ம ஊர்ல நம்ம வரி போட்டோம், நம்ம அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் வரி வசூல் செய்தது. மத்திய அரசாங்கம் வசூல் செய்து நாம் நமக்கான நிதியை நமக்கான ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை வைத்து அங்கே அளித்தோம். இன்று நமக்கு தேவையான வரியை போடக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருந்தது. ஆனால் நீங்க என்ன சொன்னீங்க? ஒரே நாடு, ஒரே வரி கொண்டு வருகிறோம், ஆனால் உங்களுக்கு நியாயம் செய்யப்படும் என்று சொன்னீர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஜிஎஸ்டி பங்களிப்பு கிட்டத்தட்ட நாட்டில் ஒரு 9% ஜிஎஸ்டி பங்களிப்பு தமிழ்நாட்டிலிருந்து போகுது. ஆனா அது மேல மேல மேல் வரி போடுறீங்க, செஸ். அதுல யாரும் பங்களிப்பதே கிடையாது. ஜிஎஸ்டி உங்களுக்கு எல்லாருக்கும் ஜிஎஸ்டி தெரியும். ஜிஎஸ்டி தெரியாம வாய்ப்பு இல்லை. ஏன்னா எதை வாங்கினாலும் ஜிஎஸ்டி. பாப்கார்ன்ல உப்பு போட்ட பாப்பு, சக்கரை போட்ட வித்தியாசம் வித்தியாசம் இருக்கு. அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி, இதுக்கு ஒரு ஜிஎஸ்டி. சின்ன சின்ன கடையில இருக்கக்கூடிய எல்லாம் ஜிஎஸ்டி தெரியும். வியாபாரம் இல்லையோ இல்லையோ ஜிஎஸ்டி. இப்படி இப்படி எங்க போனாலும் எல்லாத்தையும் ஜிஎஸ்டி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நீங்க ஜிஎஸ்டி ஒரு கடையில போய் சாப்பிட்டீங்கன்னா வரி கட்டுறீங்க. அந்த வரியை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரிடமும் இருந்து தமிழ்நாடு கட்டி கொண்டிருக்கிறது. ஆனா அதுக்கு பங்கீடு எப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? 58,000 கோடி. பெரிய அளவா தான் தெரியுது கேட்கும்போது. 58,000 கோடி பரவாயில்ல, 58,000 கோடி. இதே நேரத்துல கிட்டத்தட்ட ஒண்ணுமே கொடுக்காத உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க? 2,56,000 55,000 கோடி. காதுல விழுந்துதா? எவ்வளோ? 55,000 கோடி. 2,55,000 கோடி. நமக்கு வெறும் 58,000 கோடி. அதை இன்னும் நான் தெளிவா உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சா, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, இதுக்கு எல்லாம் சேர்ந்து அந்த ஒன்றிய அரசாங்கம் தரக்கூடிய பங்கீடு எவ்வளோன்னா 2,24,000 கோடி. ஆனா ஒரே ஒரு மாநிலமான யூபி, பிஜேபி ஆட்சி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய யூபிக்கு அவர்கள் தரக்கூடிய நிதி 2,56,000 கோடி. இது எந்த விதத்துல நியாயம் என்று நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? சொல்றாங்க யூபி வளரல, அதை வளர வைக்க வேண்டிய, யூபியை முன்னேற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நான் கேட்கிறேன், உங்களுடைய பிஜேபியில இருக்கக்கூடிய தலைவர்கள் மேடை ஏறும் பொழுதெல்லாம் அங்க பாருங்க யூபி எப்படி வளர்ந்திருக்கு, யூபியில இருக்கக்கூடிய தெருக்கள் எல்லாம் பிரமாதமா இருக்கு, யூபியில எல்லா தொழில் வளர்ச்சியும் கொண்டு வந்திருக்காரு யோகி, யூபி மாதிரி ஒரு மாநிலம் உலகத்திலேயே இல்லை என்று நீங்க தானே மேடை ஏறி பேசுறீங்க. இப்ப இவ்வளவு வளர்ந்த யூபிக்கு ஒண்ணு யூபி வளர்ந்திருக்கா இல்ல வளரலையா? இது ரெண்டுல ஒரு தெளிவான முடிவை சொல்லுங்கள். அப்படி வளர்ந்திருந்ததுன்னா ஏன் எங்க காசை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்குறீங்க? வளரலன்னா இத்தனை வருஷமா காசை கொண்டு போய் கொட்டி கொடுத்தீர்களே, அவங்க அந்த காசெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செஞ்சாங்கன்னு கேள்வியாவது கேளுங்க.
இது எதையுமே கேட்காமல் தமிழ்நாட்டில் இருந்து வாங்கப்படக்கூடிய அந்த வரி தொகையை நமக்கு திருப்பி தராமல் ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் நம்மை நோகடிக்கக்கூடிய வகையிலே இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களை சுரண்டக்கூடிய வகையிலே ஒரு பட்ஜெட்டை போட்டு நமக்கு வர வேண்டிய நியாயமா ஜிஎஸ்டி கொண்டு வரும் பொழுது ஜிஎஸ்டியால நீங்க கொண்டு வரதால தமிழ்நாட்டுக்கு இழப்பு இருக்கிறது என்று சொன்னோம். அந்த இழப்பு 20,000 கோடி, அதை நாங்க தந்துடுவோம். நீங்க கொடுத்தீங்களா? கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ரயில்வே தமிழ்நாட்டிலிருந்து ரயில்வேக்கு போகக்கூடிய வருவாய் கிட்டத்தட்ட 18,000 கோடி. ஆனா தமிழ்நாட்டுக்கு திருப்பி அவர்கள் ஒதுக்கீடு செய்வது 6,600 கோடி. ஆனா இதே நேரத்துல மகாராஷ்டிராக்கு ரயில்வேல கொடுக்கக்கூடியது 23,000 கோடி. உத்தரப்பிரதேசத்துக்கு 3 மடங்கு அதிகம். ஒரே நாட்டுல நம்ம கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் வாங்கிட்டு போய் திருப்பி தரமாட்டேன், ஏனென்றால் நீங்கள் முன்னேறிய மாநிலம், உங்களுக்கு தேவையில்லை என்று சொல்கிறீர்களே, இந்த மாநிலம் முன்னேறியதாக இருப்பதற்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சி என்பதையாவது ஏற்றுக்கொள்ளுங்கள். தந்தை பெரியாரிலே துவங்கி அவருடைய கருத்தியல்களை உள்வாங்கிக் கொண்டு பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் என்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இன்று நம்மை முன்னேறிய மாநிலமாக, எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய மாநிலமாக மாற்றி இருக்கிறது என்பதை ஒற்றுக்கொள்ளுங்கள். அதையும் ஏற்றுக்க மாட்டீங்க. நமக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான வரி பங்கீட்டையும் கொடுக்க மாட்டீங்க. கேட்டால் உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் எல்லாத்தையும் பெற்றிருக்கக்கூடிய மாநிலமாக நீங்கள் விளங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்கிறீர்கள். எங்களுக்கு காசே கொடுக்கலன்னா நீ நல்லா இருக்க நல்லா இருக்கேன்னு ஒருத்தரை பார்த்துட்டு அதனால உனக்கு எந்த தேவையும் இல்லை அப்படின்னு அவங்க கிட்ட இருக்கக்கூடியதெல்லாம் வாங்கிட்டே போனீங்கன்னா அவங்க எவ்வளவு நாள் நல்லா இருக்க முடியும்? எங்களையும் அந்த பிசிக்கல் அட்டானமி என்று சொல்வார்களே, அந்த தற்சார்பிலிருந்து விலகக்கூடியவர்களாக கீழே விழக்கூடிய நிலையில் ஏன் கொண்டு போய் தமிழகத்தை முன்னேறிய மாநிலங்களை தள்ளுகிறீர்கள் என்று கேட்கிறேன். நாங்களும் அதே போல பீகாருக்கு முன்னேறவில்லைன்னு கொடுக்குறீங்க, யூபிக்கு கொடுக்குறீங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கொடுங்க, முன்னேறட்டும், எல்லாரும் நல்லா வரட்டும், அதுதான் திராவிட மாடல் ஆட்சி நினைக்கக்கூடியது. ஆனா முன்னேறி கொண்டிருக்கக்கூடியவர்கள் கல்வியிலே, மருத்துவத்துறையிலே, அதே நேரத்திலே இந்த சமூகத்திலே தொழில் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குவதற்கு, கல்விக்கு என்ற அத்தனை விஷயங்களையும் செய்து அதே நேரத்திலே மக்கள் தொகையும் கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு நீங்க பாராட்டு தெரிவிக்க வேண்டுமா? இல்லை என்றால் நீங்க இவ்வளவு முன்னேறிட்டீங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கீங்க, உங்களுக்கு காசு கிடையாது என்றே கொண்டு போய் ஒவ்வொரு நாளும் நம்மை பின்னுக்கு தள்ளி கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் உங்களிடம் நாங்கள் பிச்சை பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்து நிற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த மனப்பான்மையை தவிர வேற எதையோ நம்ம இதுல பார்க்க முடியாது. சரி, முன்னேறிட்டீங்க, அதனால நாங்க பங்கீடு தரலங்கிறீங்க. ஆனா இங்கே மழை வெள்ளம் வருகிறது, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதுக்கு மனிதாபிமானத்தோடு எதையாவது தரீங்களா, செய்றீங்களா? பெங்கல், மிக்ஜாம் அந்த புயலால் தமிழ்நாடு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். மழை வெள்ளம் திருநெல்வேலி, தூத்துக்குடி எவ்வளவு பாதிக்கப்பட்டதுன்னு நாம கண்கூடாக பார்த்தோம். ஒன்றிய அரசாங்கத்தின் நிதியமைச்சர் வந்தார், பார்த்தார், சென்றார். நிதி வந்துதா? இல்ல. ஒண்ணு நிதி பங்கீடாது நியாயமா கொடுக்கணும், அதையும் கொடுக்க மாட்டீங்க. புயல், மழை, வெள்ளம் வந்து இயற்கை பேரிடலால் பாதிக்கப்படுகிறோம், அங்கேயாவது நியாயமா மனித தன்மையோடு நடந்து கொள்வீர்கள், மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வீர்கள். அங்கே அல்லல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு கரம் நீட்டுவீர்கள் என்றால் நம்முடைய முதலமைச்சர் கேட்கக்கூடிய நிதியை நீங்கள் தந்ததே கிடையாது. அப்ப தமிழ்நாடு அதை பற்றிய உங்கள் எண்ணம் என்னவாக இருக்கிறது என்பதை கேட்கத்தான் இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுல புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் பிஜேபி கல்விங்கிறது பொதுப்பட்டியல்ல இருக்கு. நம்மளை கேட்காம ஒன்றிய அரசாங்கம் எதுவும் செய்ய முடியாது, அவங்கள கேட்காம நம்மளும் அதுல பெரிய மாற்றங்களை செய்து விட முடியாது. ஆனா ரெண்டு பேரும் பேசி முடிவு செய்ய வேண்டிய பொது பட்டியல்ல இருக்கு. ஆனா அவர்கள் என்னமோ அது ஒன்றிய பட்டியல்ல இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு எதை வேணாலும் கொண்டு வருவாங்க. புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து சின்ன சின்ன பள்ளிக்கூடங்கள், அதிகமாக மாணவர்கள் இல்லாத பள்ளிக்கூடங்கள், ஒரு மலைப்பகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க நிறைய பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க. ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு வரும். அங்க இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தை மூடிட்டீங்கன்னா அந்த பிள்ளை படிக்கவே முடியாது.
10 கிலோமீட்டர் நடந்து வந்தா படிக்க போறாங்க? படிக்க முடியாது. ஆனா தமிழ்நாடு எல்லாருக்கும் கல்வியை கற்றுத்தர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாநிலம். அதனால அந்த 2 பிள்ளைங்க படிச்சாலும் அந்த பள்ளிக்கூடத்தை மூடாமல் நடத்தக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இவங்க என்ன சொல்றாங்க புதிய கல்விக் கொள்கையில? 5 பிள்ளை 10 பிள்ளை படிச்சிச்சுன்னா பள்ளிக்கூடத்தை மூடிடும். எல்லா பள்ளிக்கூடத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து எல்லா பிள்ளைங்களையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து படிக்கும். அப்ப சின்ன சின்ன பிள்ளைங்க எப்படி வந்து படிக்கும்? அவங்களுக்கு அதை பத்தி அக்கறை இல்லை. நம்ம வீட்டு பிள்ளைங்க படிச்சா என்ன, படிக்கலன்னா என்ன? இதுல SSA நான் வேற எழுதி வச்சிருக்கேன். சமக்ர சிக்ஷா அபியான். அர்த்தம் எல்லாம் கேட்காதீங்க, தெரியாது. சர்வ சிக்ஷா அபியான் பேர மாத்திட்டாங்க. சமக்ர சிக்ஷா அபியான். முன்னாடி சர்வ அவங்களுக்கு சர்வ பிடிக்காது. அவங்களுக்கு மட்டும் மானா எல்லாம் இருக்கும். மாத்திட்டாங்க. மாத்தி அதுல SSA அவங்க நமக்கு நிதி தரணும். இந்த SSA யார் படிக்கிறா? திருநெல்வேலியிலிருந்து வந்து படிக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய பிள்ளைகள் திட்டத்தில் படிக்கிறார். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? நீ கையெழுத்து போடு, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வேன். ஏன் ஹிந்தி படிக்கணும்? ஹிந்தி படிக்கிற கையெழுத்து போடு, அப்பதான் உனக்கு சேர வேண்டிய 2000 கோடி ரூபாயை நான் தருவேன். யாருடைய காசு? நீங்க கொடுத்த காசு. தமிழ்நாடு வரி பெற்ற காசை பணத்தை திருப்பி தருவதற்கு நீ ஹிந்தி படித்தாதான் திருப்பி தருவேன்னா இதுக்கு என்ன பேர்? இந்த ஆணவம், இந்த அதிகார மனப்பான்மை, இந்த எதிர்த்தான் இந்த கண்டன கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே எல்லாரும் கொண்டு வேணும். பட்ஜெட்ல பீகார் 4 திட்டங்களை தேர்தல் வருது. பீகார் அடுத்த வருஷம். அதனால 4 திட்டங்களை அறிவிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் என்ன அறிவிச்சாலும் கூட போறதில்லை. அதனால தமிழ்நாடு பேரே பட்ஜெட்ல கிடையாது. எல்லா பேரையும் சொல்ல முடியுமா? சொல்ல வேண்டாம். ஓ, எல்லா மாநிலங்களுக்கும் திட்டங்களை அறிவிப்பீங்கள். எல்லா மாநிலங்களுடைய பேரையும் சொல்லுங்க. போனோம் ஏதாவது பெரிய திட்டத்தை அறிவித்து செயல்படுத்தியிருந்தால் இந்த வருஷம் பரவாயில்ல. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் செயல்படுத்தியிருக்கிறீர்களா என்றால் இல்லை.
கோவை மெட்ரோ பட்ஜெட்ல வந்ததா? இல்ல. மதுரை மெட்ரோ இல்ல. இல்ல. எய்ம்ஸ் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய திருநெல்வேலிக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார்களா? கிடையாது. நான் கேட்கிறேன், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெருமையோடு அறிவித்தார், இதுவரைக்கும் இந்தியாவிலேயே மிக பழமையாக கிடைக்கக்கூடிய அந்த அயர்ன் ஏஜ் என்று சொல்லக்கூடிய இரும்பு காலம், அதுல இரும்பு உருக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டதற்கான தரவுகள், அந்த அடையாளங்கள் கண்டெடுக்கப்பட்டது தமிழ்நாட்டிலே, பக்கத்திலே இருக்கக்கூடிய தூத்துக்குடியிலே சிவகளையில். அதை பத்தி இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு, தமிழ் பெருமை, இந்திய வரலாறுடைய பெருமை, இதையெல்லாம் பேசக்கூடிய நம்ம பிரதமர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா? தமிழ்நாடு முதலமைச்சர் ஒன்றும் சும்மா வாய் வார்த்தையாக சொல்லவில்லை. ஆங்கிலத்திலே ப்ராப்பர் எவிடன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, சயின்டிபிக் எவிடன்ஸ். புளோரிடால இருக்கக்கூடிய லேபுக்கு அனுப்பி அதோடைய ஆண்டு கணக்கை துல்லியமாக கணக்கிட்டு தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டிலே இருந்த அந்த மக்கள் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று. இரும்பை பயன்படுத்தணும்னா அது ஒரு பண்பட்ட நாகரிகமாக, விவசாயத்தை பயன்படுத்தக்கூடிய நாகரிகமாக, மற்ற நாகரிகங்களை விட உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நாகரிகமாக, பழமையான நாகரிகமாக இருந்தால்தான் இரும்பை அவர்கள் பயன்படுத்தி இருக்க முடியும். இன்று தமிழ்நாட்டை சொல்லாமல் இந்திய வரலாற்றை மட்டும் இல்லை, உலக வரலாற்றை இனிமேல் யாரும் எழுத முடியாது என்ற பெருமையை பெற்றவர்கள் நாம். ஆனா இதுக்கு என்ன ஒதுக்கீடு செஞ்சீங்க? இல்லை, ஒன்றும் கிடையாது. இதை பற்றி நம்முடைய பிரதமர், பாரத பிரதமர், இப்ப இந்தியான்னு யாரும் சொல்றது இல்லை, எல்லாம் பாரதம் தான். அதனால பிரதமர் ஒரு வார்த்தையாவது சொல்லியிருக்காரா? கிடையாது. ஏன்னா அவர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என்பது வேறு, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி என்பது வேறு. அதனாலதான் நமக்கு நிதி அளிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, வருத்தமாக இருக்கிறது.
நான் கேட்கிறேன், நீங்க எல்லாம் அங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் இருக்கீங்க, சகோதரர்கள் இருக்கீங்க, பெரிய பட்ஜெட்லாம் வேண்டாம். உங்க வீட்டுல நீங்க பட்ஜெட் போடுறீங்க, ஒரு வருமானம் வருது. எல்லார் வீட்லயும் இங்க இருக்கக்கூடிய ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்கள்கிட்டையும் கேட்கிறேன், வருமானம் வருது, பட்ஜெட் போடுவீங்க. ஒரு செலவு எடுத்துக்கோங்க, மளிகை சாமான், அதுக்கு ஒரு 2000 ரூபான்னு வைங்க. 2000 ரூபாய் முதல் பட்ஜெட்ல 2000 ரூபாய் போடுறீங்க. ஆனா அந்த மாசம் 2500 ரூபாய் செலவாகுது. எப்ப என்ன செய்வீங்க? 2500 ரூபாய் தேவைப்படுது நம்ம வீட்டுல மளிகை சாமான் வாங்குறதுக்கு. அதனால நான் என்ன பண்ணுவோம், அடுத்த மாசம் 2500 ரூபாய் கொஞ்சம் இங்க குறைக்கலாமா அங்க குறைக்கலாமாலாம் பார்ப்பீங்க. பார்த்துட்டு 2500 ரூபாய் தேவைப்படுதுன்னா அதை தனியா எடுத்து வைப்பீங்க, இல்லைன்னா எழுதி வைப்பீங்க. இதுதான் ஒரு பட்ஜெட்ல வழக்கமா நம்ம செய்யக்கூடிய ஒன்று. ஒரு மாசம் கூட காத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணலாம். அடுத்த மாசமும் 2500 ரூபாய்னா அது தனியாக எடுத்து வச்சிருவீங்க. ஆனா அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம் என்று ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்துக்கு ஒன்றிய அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கக்கூடிய நிதி என்பது குறைந்து கொண்டே வருகிறது. 2 ஆண்டா அதே நிதியை தான் ஒதுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தேவை என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட 2 கோடி வேலை வாய்ப்புகளை இந்த நாட்டில் உருவாக்குவேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தவர் மோடி. ஆனா குடியரசுத் தலைவருடைய உரையில நாங்க 10 லட்சம் வேலைகளை உருவாக்கி இருக்கிறோம் என்று பெருமையோடு சொல்றார். இந்திய வரலாறுலேயே இவ்வளவு வேலையில்லா திண்டாட்டம் இல்லை என்ற நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட 84 லட்சம் பேரை அந்த 100 நாள் வேலை திட்டம் நம்ம சொல்லுவோம்ல, அந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த திட்டத்துல கிட்டத்தட்ட 84 லட்சம் பேருடைய அந்த வேலை வாய்ப்புகளை பறித்து, அந்த பட்டியல இருந்து பேரை எடுத்துட்டீங்கன்னா வேலை கொடுக்க மாட்டாங்க. 84 லட்சம் கிராமப்புறத்திலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களின் வயிற்றிலே அடித்திருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா இடத்துலையும் 400 ரூபாவா ஏத்தி கொடுங்கிறாங்க. 150 நாள் வேலை வாய்ப்பு இல்லை, ஏத்தி கொடுங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய பேரை எடுக்கிறதுலையும் அதுக்கான நிதியை குறைத்து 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 ஒதுக்கீடு செய்வதிலும் சமீபத்தில் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னதால் நானும் நிதியமைச்சர், தமிழகத்தின் நிதியமைச்சர் அவர்களும் அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய நிதியமைச்சரையும் அந்த துறையின் அமைச்சரையும் சந்தித்து தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தயவு செய்து வழங்குங்கள் என்றும் காத்து கொண்டிருக்கிறோம், தருவார்களா என்று. இப்படி கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய, நீங்க என்ன கார்பரேட் கம்பெனியா?
எதுல லாபத்தை அதிகப்படுத்துவது, வேலைக்கு சம்பளம் கொடுக்கறது எப்படி குறைக்கிறது, எப்படி செலவை குறைக்கிறது. ஒரு நாடு என்பது மக்கள் மீது அக்கறை கொண்ட நாடாக இருக்க வேண்டும். ஆனா அடிப்படையில 100 நாளாவது குறைந்தபட்ச மக்களுக்கு வேலை தரக்கூடிய, அவங்களுக்கு உணவு தரக்கூடிய, ஒரு அடிப்படை பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு திட்டத்தை 100 நாள் திட்டத்துல கொடுக்க வேண்டிய நிதியை படிப்படியாக குறைத்து கொண்டு வந்து அந்த திட்டத்தையே நிறுத்திவிட வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருப்பதுதான் மத்தியிலே இருக்கக்கூடிய, ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க தமிழ்நாடுனாலே பிடிக்காது. ஏன்னா எந்த காலத்துக்கும் இங்க ஆட்சிக்கு வர முடியாது. பீகாருக்கு இந்த பட்ஜெட்லயே 2 விமான நிலையங்கள், அதை விரிவாக்குவதற்கான அறிவிப்புகள். நம்ம ஊர்ல விமான நிலையங்கள் இருக்கிறது, பல கோரிக்கைகள் இருக்கிறது, அதை பற்றி எந்த அறிவிப்பும் கிடையாது. இதுல யூஜிசி பாலிசி, அதுல இருக்கக்கூடிய மாற்றங்களை கொண்டு வந்து நம்முடைய கல்லூரிகளை ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய கையிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று துடிக்கிறது. அதுக்காக தான் டெல்லியிலே நம்முடைய மாணவர் அணி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அந்த ஆர்ப்பாட்டத்திலே பல கட்சியின் தலைவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். ஒரு பல்கலைக்கழகத்துக்கு முதல்வராக வரக்கூடியவர் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி இருக்கணும், இல்லைன்னா ஒரு கல்வியாளராக இருக்க வேண்டும். அந்த துறையிலே இருக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தாதான் நிர்வாகம் செய்ய முடியும். ஆனா இவர்கள் கொண்டு வரக்கூடிய மாற்றங்கள்ல கவர்னர் எங்கிருந்து வேணாலும் யாரை வேணாலும் கொண்டு வந்து அங்கே நிர்வாகத்திற்கு அவர்களை கல்லூரியின் முதல்வராக ஆக்க முடியும். அதை தாண்டி நீட்டை கொண்டு வந்து மருத்துவ கல்லூரிக்கு நம்முடைய வீட்டு பிள்ளைகள் போக முடியாத நிலையை மாற்றி இருக்கிறார்கள். இப்பொழுது எல்லா கல்லூரிகளுக்கும் நுழைவுத் தேர்வு என்று சொல்லக்கூடியதுதான் இந்த யூஜிசியில் வரக்கூடிய முக்கியமான மாற்றங்களில் ஒன்று. எல்லா கல்லூரிக்கும் நுழைவுத் தேர்வுன்னா சின்ன சின்ன ஊர்கள்ல இருக்கக்கூடிய, கிராமங்கள்ல இருக்கக்கூடிய சாதாரண குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகள் எப்படி கல்லூரிக்குள் நுழைவார்கள்? இன்னைக்கு தேசிய அளவீட்டை விட தமிழ்நாடு உயர்கல்வியிலே ஏதோ ஒரு மேல தேசிய அளவீடு இங்க இருக்குன்னா நம்ம அங்க இருக்கோம். அதை அழிக்கக்கூடிய வகையிலே நுழைவுத் தேர்வுகளை கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க அதுல படிக்க முடியாத நிலையை உருவாக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நுழைவுத் தேர்வு வந்தா என்ன? இப்ப நீட் வந்திருக்கு, யாருக்கு லாபம்? கோச்சிங் சென்டர் நடத்துறவங்களுக்கு லாபம். பிள்ளைங்க ஒரு வருட படிப்பை நிறுத்திவிட்டு கோச்சிங் சென்டருக்கு போயிட்டு அங்க வந்து அந்த தேர்வை எழுத வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லா கல்லூரிக்குமான நுழைவுத் தேர்வாக மாற்றும் பொழுது இது கல்லூரிக்குள் நம்முடைய சாதாரண சாமானிய குடும்பங்களை சார்ந்த ஒடுக்கப்பட்ட மாணவர்கள், ஒதுக்கப்பட்ட மாணவர்கள் உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்கான நுழைவுத் தேர்வு இல்லை, நுழைவை தடுக்கக்கூடிய தேர்வு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்கிறதுல காட்டக்கூடிய ஆர்வம், நம்ம பிள்ளைங்க படிக்கக்கூடாதுன்னு காட்டக்கூடிய ஆர்வம், தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த எண்ணம், இதை எதிர்த்துதான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க பட்ஜெட்ல எங்க பேரை சொல்லாம இருக்கலாம், எங்களை நிதி நெருக்கடியை உருவாக்கி வென்று விடலாம் என்று நீங்கள் நினைத்து விடலாம். ஆனால் தமிழர்கள் காலம் காலமான இன்றே நம்முடைய முதலமைச்சர் இந்த உலகத்திற்கு பிரகடனமாக சொல்லி இருக்கக்கூடிய 5000 ஆண்டு பெருமையை கொண்டிருக்கக்கூடியவர்கள், தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய மொழிக்கு சொந்தக்காரர்கள். அதனால் யாருக்கும் அடிமையாக, யாருக்கும் குறைந்தவர்களாக, யாரும் வெல்லக்கூடியவர்களாக நாங்கள் இல்லை. எங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் பாடம் சொல்லி தருவோம், எங்களை எதிர்க்கக்கூடியவர்களை வென்றே தீருவோம். நன்றி, வணக்கம்.